அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், ஆண்டார்குப்பம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த திருத்தலம் திருவள்ளூர்லேருந்து 33 கிலோமீட்டர் தூரத்திலும் சென்னை எக்மோர்லேருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆண்டார்குப்பத்தில் இருக்குது. இந்த ஆலயத்திற்கு வந்த அடியவரான ஒரு முருக பக்தர் இத்தலத்தில் நீராட நினைத்தார். அங்கிருந்து ஆண்டிகளிடம் இங்கே நீராடும் இடம் எங்கு இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அப்படி தீர்த்தம் எல்லாம் இந்த ஆலயத்திற்கு கிடையாது என்றனர். அப்பொழுது ஆண்டி கோலத்தில் சிறுவனாக அங்கு வந்த முருகன் தீர்த்தம் இருக்கும் இடத்தை காட்டுவதாக கூறி அழைத்துச் சென்றார். பின்னர் ஓரிடத்தில் தன்னிடம் இருந்த வேலை குத்தினார். அந்த இடத்திலிருந்து நீர் பெருக்கெடுத்து வந்து குளமாக மாறியது. அதுவே இங்குள்ள வேலாயுத தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. இந்த கோயில் மிகவும் விசேஷமான கோயிலுங்க. இந்த கோயிலில் மூலவர் காலையில் சிறுவனாகவும் உச்சி பொழுதில் இளைஞர் போலவும் மாலையில் முதியவர் போலவும் ஒரு நாளில் 3 கோலங்களில் காட்சி தருகிறார். மிகவும் விசேஷமான கோயில். இந்த கோயில் பல பேருக்கு தெரியாது. இந்த கோயில் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட இந்த கோயிலில் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியாது. முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் சிறுவனாக வந்து காட்சி தந்த தலம் என்பதால் இத்திருத்தலம் ஆண்டியார் குப்பம் என்று அழைக்கப்பட்டு பின்னர் ஆண்டார் குப்பம் என்று மருவிட்டு ஆளும் தோரணையில் முருகப்பெருமான் இருப்பதால் இப்பெயர் வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற திருத்தலம் இது. முருகப்பெருமானின் திருநாமம் பாலசுப்பிரமணியர். முருகனுக்கு அருகில் 2 யானை வாகனம் உள்ளது. அதிகார தோரணையில் இருப்பதால் இவரை அதிகார முருகன் என்று பக்தர்கள் அன்போடு அழைக்கிறார்கள். இத்திருத்தல மூலவர் காலையில் சிறுவனாகவும் உச்சி பொழுதில் இளைஞனாகவும் மாலையில் முதியவர் போலவும் ஒரு நாளில் 3 கோலங்களில் காட்சி தருகிறார். மூலவரான முருகப்பெருமான் தன்னுடைய கரங்களில் எந்த ஆயுதங்களையும் ஏந்தாமல் இடுப்பில் கரங்களை வைத்தபடி அருள்பாலிக்கின்றார். மூலவரின் சந்நிதிக்கு எதிரில் பிரம்மன் நீள்வட்ட சிலை வடிவில் இருக்கின்றார். அவருக்கு உருவமில்லை. பிரம்மனுக்குரிய தாமரை, கமண்டலம், அர்ச்சரமாலை மட்டும் இருக்கிறது. ரொம்ப விசேஷமான கோயில். பல பக்தர்கள் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டுட்டு போகிறாங்க. பொறுப்பான பதவிகள் கிடைக்க, அதிகாரமுள்ள பதவியில் இருப்பவர்களின் பணி சிறக்க, புத்திசாலித்தனமான பிள்ளைகள் பிறக்க, இங்கு பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கின்றார்கள். கோரிக்கை நிறைவேறியதும் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். தல வரலாறு சொல்கிறேன். ஒரு முறை கைலாயம் வந்த பிரம்மன் சிறுவன் என்பதால் முருகப்பெருமானை அலட்சியம் செய்தார். ஆனால் முருகப்பெருமான் பிரம்மனிடம் படைக்கும் தொழிலுக்கு ஆதாரமாக இருக்கும் பிரணவத்திற்கு பொருள் கேட்டார். அது பிரம்மனுக்கு தெரியவில்லை. இதையடுத்து பிரம்மனை முருகப்பெருமான் சிறையில் அடைத்ததோடு தானே படைப்பு தொழிலை மேற்கொண்டார். பிரம்மனிடம் கேள்வி கேட்டபொழுது அதிகார தோரணையில் இரு கரங்களையும் இடுப்பில் வைத்து கொண்டிருந்த தோற்றத்தில் முருகப்பெருமான் இங்கு காட்சி தருகிறார். அதனால் பக்தர்கள் இம்முருகனை அதிகார முருகன்னு அன்போடு அழைக்கிறாங்க. பதவி உயர்வு வேணும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க, கல்வியில் சிறந்து விளங்க, எல்லா செல்வமும் கிடைக்க, மன அமைதி பெற, பொறுப்பான வேலை கிடைக்க, அடுத்து உயர் பதவி கிடைக்க, நம்ம ஒரு சொல்லு சொன்னால் அந்த இடத்துல நம்ம சொல் நிற்கணும். அப்போது நம்ம சொல்லுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கணும்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம உயர்றதுக்கு இந்த முருகன்கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கலாம். நம்ம தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக இருப்போம். அந்த அளவுக்கு அதிகாரம் நமக்கு கிடைக்கும். நம்ம என்ன வேண்டுறோமோ நம்ம வேண்டியதை வேண்டியபடியே நமக்கு அருள் புரிகிறார் இந்த பாலசுப்பிரமணிய சுவாமி. ரொம்ப அழகான கோயில். கோயிலை ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பெரிய கோயில் தான், நல்ல க்ளீனாக இருக்குது. பக்தர்கள் அனைவரும் வந்து சுவாமியை வழிபட்டுட்டு போங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை மறக்காமல் விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கோயிலில் இருக்க ரொம்ப அமைதி கிடைக்கிது, பாசிட்டிவ் வைப் கிடைக்கிது நமக்கு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சா பறவைங்களும் விலங்குகளும் அதை வந்து குடிப்பாங்க. நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயந்தான். அதை நம்ம தவிர்க்காமல் நிச்சயம் செய்து வரணும். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.